4 நாட்கள்ல இந்தியாவினுடைய முதல் கட்டமாக நம்முடைய தமிழகத்திலிருந்து நம்முடைய தேர்தல் ஆரம்பிக்கிறது. அடுத்த 7 கட்டத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதியிலிருந்து ஜூன் 1ஆம் தேதி வரை 98 கோடி இந்தியர்கள் நாம் வாக்களிக்க இருக்கின்றோம். 98 கோடி இந்தியர்களும் கூட ஒரு விஷயத்திற்காக வாக்களிக்க இருக்கின்றோம். யார் நம்முடைய பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக. எந்த மனிதன் இந்த நாட்டை வழிநடத்துவதற்கு சரியாக இருக்கின்றார், அடுத்த 5 ஆண்டு காலம் இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்துல நாம் 6 கோடி பேர் ஓட்டு போட போறோம். நம்ம எல்லோருக்கும் கூட தெரியும், 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு மறுபடியும் 5 ஆண்டுகள் கொடுக்க வேண்டும். தமிழகத்தில் அதே நேரத்தில் ஒரு அரசியல் மாற்றத்திற்கு வித்திட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மோடி அவர்களை இன்னும் பலமாக 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர வைக்க வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். இந்த 3 விஷயம். குறிப்பாக நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ஒரு தனி அரசியல் எழுச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சகோதரிகள், இளைஞர்கள், தாய்மார்கள் எல்லோரும் வீதியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அரசியல் எழுச்சி இப்ப இல்லை என்றால் எப்பொழுதும் இல்லை என்பதில் தெளிவாக இருக்கின்றோம். இந்த முறை அதை நடத்தி காட்ட வேண்டும் என்று உறுதி கொண்டிருக்கின்றோம் அன்பு சகோதர சகோதரிகள். அதனால்தான் உங்கள் முன்னால் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், எப்பொழுது மோடி இந்தியாவிற்கு தேவைப்பட்டாரோ இல்லையோ, 2024க்கு மோடி தேவைப்படுகின்றார்.